அதனால selvaperunthagai அப்படி யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்ல selvaperunthagai தமிழ்நாட்டில் எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்றாரா, இல்ல ஒரு selvaperunthagai ஒரு அடிஷனலா தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது.
வாயால கெட்டு போறவர் annamalaiன்னு எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐபிஎஸ் படிச்சால் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா selvaperunthagai அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது.
அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறார். நீ என்ன ஐபிஎஸ் படிச்ச, என்ன சட்டம் படிச்ச?
காவல்துறை உட்கார்ந்து அந்த காலத்து மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ஆளை புடிச்சிட்டு வர காலமெல்லாம் போயிருச்சுனே. இந்த நேரத்துல கிரிமினல் கான்ஸ்பிரசி காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியுமா?
ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை அம்மையார் ஜெயலலிதாவும் பேசியிருக்காங்க, முத்தமிழறிஞர் கலைஞரும் பேசியிருக்காரு, எம்ஜிஆரும் பேசியிருக்காரு. இந்த வரலாறுலாம் தெரியாது.
காவல்துறையின் மீதும் அமங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு, எப்படி இவ்வளவு வேகமா வந்தாங்க அப்படின்னு கேட்கறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பேற்று இது சிபிஐ கொடுக்கலாமே.
இப்ப பாஜகவை சார்ந்த ஒருத்தர் சரண்டர் ஆயிருக்கார், பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்றார், நான் வந்து பாஜகவுடைய உறுப்பினர், இதை பத்தி வாய் திறக்காதவர். ஒரே நாள்ல எதுக்கு சிபிஐ விசாரணைன்னு பாஜக பக்கம் கேட்கிறாங்க?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
இந்த கொலை சம்பவத்தில் வந்து பாஜகவுக்கு தொடர்பு இருக்கு, இதுல கைதாக்கக்கூடியவர்கள் முக்கிய நிர்வாகிகளா இருக்காங்கன்னு சொல்லி selvaperunthagai தெரிவிக்கிறார்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா selvaperunthagai அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது. அதனால selvaperunthagai அப்படி யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்ல selvaperunthagai தமிழ்நாட்டில் எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்றாரா, இல்ல ஒரு selvaperunthagai ஒரு அடிஷனலா தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது. எங்கிட்ட யாரும் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இடமும் இல்லை. ஆனால் selvaperunthagai இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்க தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா அப்படிங்கறது காவல்துறை தான் செக் பண்ணுங்கண்ணா.
சார், இந்த ஆருத்ரா விவகாரத்துல பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பர்சன்ஸும் இதுல உடன்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது நீங்க பாருங்க, காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் வந்து சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் தானே வாழ்றோம். இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியான இருக்கு, இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஏன் காப்பாற்ற போறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில யாராவது தொண்டன் நீங்க சொன்ன ஏதாவது ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்ற போகுது? இன்னைக்கு திமுகவினுடைய முதல் எதிரி பாஜக எல்லாத்துக்குமே தெரியும். அதிக கைதுகள் பாஜகவின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தா காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யட்டும், யாரு வேண்டாம்னு சொன்னாங்கன்னா?
சார், ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலையில எஸ்சி எஸ்டி பிரிவோட பாஜகவோட எஸ்சி எஸ்டி பிரிவோட மண்டல தலைவர் செல்வராஜ் என்பவர் கைதாயிருக்கார்.
இடையூறே இருக்காது இல்லைங்களா ஐயா?
இது மட்டும் இல்லாம பாஜக தொடர்ச்சியா சமூக விரோதிகள் வந்து சேர்க்கப்படுறதா உங்க கட்சியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
எங்க கட்சியில் அந்த மாதிரி எங்க கிட்ட எதுவும் ரெக்கார்டு இல்ல, டேட்டா இல்லைங்கண்ணா. அதாவது காவல்துறையினுடைய சரண்டர் ப்ராசஸ்ல, கைது ப்ராசஸ்ல யார் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா எங்களுடைய கட்சியில, அந்த கட்சியில் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரோ அந்த மாதிரி பொறுப்பு போட்ட மாதிரி யாரும் எனக்கு சொல்லல, ரெக்கார்டு இல்ல. அதே போல கட்சியினுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டல் தலைவர், கட்சியினுடைய அடிமட்ட பொறுப்பு, ஒரு கிளை தலைவர், இவங்க யாருமே யாருக்கும் பொறுப்பு போடல. அதனால் பொறுப்பை நீங்க காட்டணும். கட்சி ஃபங்க்ஷன்ல யாராச்சும் பங்கேற்றிருக்காங்களா, கட்சி நடவடிக்கைக்கு வந்திருக்காங்களா, கட்சியினுடைய மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்காங்களா அப்படின்னு. ஏதாக இருந்தாலும் காவல்துறை அவங்க என்கொயரியில் என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு மாநில தலைவராக நான் பதில் சொல்லுகின்றேன். ஆனா எங்க கட்சி ரெக்கார்ட்ல அந்த மாதிரி எது இல்ல. ஒருவேளை பத்திரிகையாளர் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சா அது என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, அதன் பிறகு நான் பேசுறேங்கண்ணா.
படுகொலைக்கு அப்புறம் இந்த படுகொலை.
ஆனா எனிவே you talking in English, நான் அதை முடிச்சுட்டு இங்கிலீஷ்ல பேசுவீங்க.
இந்த படுகொலைக்கு அப்புறமே அந்த குற்றவாளிகள் சரணடைந்த ஒரு 3 மணி நேரத்துல குற்றவாளிகள் சரணடைந்தா காவல்துறை தரப்ப சொல்ல முடியுது. அடுத்து பேட்டியளித்த Selvaperunthagai இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இல்லைங்கிறாங்க. மாயாவதி அவர்களுமே சொல்றாங்க தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லைங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு உண்மை குற்றவாளி இல்லைங்கிறத தமிழகத்தோட முக்கிய கட்சி தலைவர்களே குற்றஞ்சாட்டுது, கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர்களே.
ஆனா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா, இன்னைக்கு வந்து கிரைம் எப்படி தமிழகத்துல இந்தியா முழுவதுமே நடக்குதுன்னா, வெட்டுறவங்க வேற, வெட்ட சொன்னவங்க வேற, வெட்ட சொல்லி பணம் கொடுத்தவங்க வேற, அதுக்கு ஐடியா கொடுத்தவங்க வேற. இதெல்லாம் நீட் டு நோ பேசிஸ் அப்படிங்கிறாங்க அந்த கூலிப்படையை பொறுத்த வரைக்கும். வெட்டுறவங்களுக்கு ஏன் வெட்டுறவனே தெரியாது, வெட்டுறவனை நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தனித்தனி லிங்கா பண்றாங்க. ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு 9 ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றாங்கன்னா, அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யாரு வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான், யாரு கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம். அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பர்சனல் பகை இருந்துச்சு செஞ்சாங்க, அது வேற. இன்னைக்கு வந்து வெட்டுற நிறைய பேர்த்துக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட். அதனால இந்த கொலையை பொறுத்தவரை 120B conspiracy, இதற்கான மூளை யார், யார் இதை பிளான் பண்ணது, இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் 1. ரெண்டாவது, ஏன் இவரை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்க டிவியில போடுறீங்க, 5 முறை 6 முறை செக் பண்ணாங்க, முடியல, 7வது முறை தான் இதை வந்து வெட்டியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும். அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபீசர்ஸ் இருக்காங்க, கண்காணிக்கிறாங்க, அவங்களுக்கு அது தெரியும். குறிப்பா அந்த ரவுடியை மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க, இதெல்லாமே போனை டேப் பண்றாங்க, பல இடத்தை பாக்குறாங்க, கோர்ட்டை மானிட்டர் பண்றாங்க. அதனால என்னை பொறுத்தவரைன்னா சுருக்கமா சொல்லணும்னா, நான் சொல்வது வெட்டுனது யார் வெட்ட சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணது யார், கான்ஸ்பிரசிக்கு மூளை யார், இதற்கு தலைவர் யார், இந்த எல்லாருக்கும் பதில் வரணும். ஒரு 6 பேர்த்த நான் சரண்டர் ஆயிட்டாங்க, அதோட கேஸ் முடிஞ்சது, இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா. அது வந்து நத்திங். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்குனது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அது இந்த கேஸ்ல நடக்கணும். மேபி அதைத்தான் மற்ற தலைவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்துல மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு உண்மை. ரெண்டாவது இன்னொரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க, குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். என்ன அர்த்தத்துல சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க? ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அர்த்தத்துல தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களே, ஏன்னா காவல்துறையின் மீதும் அம்மங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு, எப்படி இவ்வளவு வேகமா வந்தாங்க அப்படின்னு கேட்கறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பேற்று இது சிபிஐ கொடுக்கலாமே. இந்த முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து, ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணியிருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஓப்பன்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே. இதுல ஒண்ணும் இல்லையே, சிபிஐ என்கொயரியில வெளி வரத்தான போது உண்மை.
Sir, Chennai commissioner Sandeep
காவல்துறையினால வந்து உண்மை வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்? அப்போ
ஆனா அப்படி நான் சொல்லிங்கன்னா ப்ராசஸ பத்தி நான் சொல்றேங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு நான் காவல்துறையினுடைய செயல்பாடு எப்படி நான் சொன்னேன், இந்தியா முழுவதும் நான் தமிழ்நாட்டை குற்றச்சாட்டு பண்ணி நான் சொல்லல, இந்தியா முழுவதும் ஒரு லாயரை போன் பண்ணி அண்ணா சரண்டர் பண்ணுங்க, அதான் இன்னைக்கு ஸ்டைலோ தவிர காவல்துறை உட்கார்ந்து அந்த காலத்து மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ஆளை புடிச்சிட்டு வர காலமெல்லாம் போயிருச்சுனே. இப்பெல்லாம் சரண்டர் தான் காலம். சோ இந்த நேரத்துல கிரிமினல் கான்ஸ்பிரசி காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற பொதுப்படையான கேள்வியை நான் வைக்கிறேன். யார் இதை ஆபரேட் பண்ணது? நான் காவல்துறையை குற்றம் சுமத்துல, ஏன்னா காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறாங்க, எல்லா ஃபீல்டுலயும் கருப்பாடு. அதுக்காக காவல்துறையை மொத்தமா நம்ம கலங்கப்படுத்த முடியாதுங்கண்ணா. நான் சொல்வது காவல்துறை கிட்டத்தட்ட 10 வருஷமாவே அப்படித்தான் இருக்கு. முழுமையா கான்ஸ்பிரசி போறதுக்கு நீங்க சிபிஐ கையில கொடுங்க, தெரிஞ்சுக்குவோம் யாருன்னு, யாருன்னா அது தெரியட்டும், அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம். அதனால் பொதுப்படையாக நான் காவல்துறையை குற்றம் சுமத்துவதை விட எங்களை பொறுத்தவரை கான்ஸ்பிரசி யார் என்று தெரிய வேண்டும் என்றால் சிபிஐ கொடுங்க, they will do it. ஏன்னா அவங்களோட ஒரே வேலை தான். அவங்க டிராபிக் மேனேஜ் பண்றாங்களா, கிரைம் போய் பாக்குறாங்களா, லா அண்ட் ஆர்டர் பாக்குறாங்களா, சிஎம்க்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்களா, அவர்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை குற்றவாளியை கண்டுபிடிச்சி சிபிஐ கையில கொடுங்க, கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. அதனால் முதலமைச்சர் இதுல மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பொதுப்படையா சொல்லட்டும், இதுல என்ன பொலிட்டிக்கல் ரீசனோ லாஜிக்கோ என்னென்ன இருக்குதுல்ல. ஓ சிபிஐ வந்தா பாலிடிக்ஸ் அதுன்னு சொல்லுவாங்க, இதுல என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு. அதனால் நேரடியா முதலமைச்சர் ஒரு முடிவு எடுத்து நான் சிபிஐ கையில கொடுக்கறேன்னு சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சதில்ல.
Chennai commissioner
நமக்கு இந்த கொலை வழக்கு
ஏன்னா அதைத்தானே மேடம் மாயாவதி அவங்களும் கேக்குறாங்க. சொல்லுங்க அண்ணா, அண்ணா சொல்லுங்க அண்ணா,
Chennai commissioner Sandeep அவர்கள் வந்து ஆருத்ரா வழக்குக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் தொடர்பு இருக்கு, அந்த கோணத்திலையும் விசாரணை போறதா சொல்லியிருக்காங்க. ஆருத்ரா வழக்குக்கு குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஹரீஷ் அவர்களுக்கு வந்து பாஜக தான் பாதுகாப்பு கொடுத்திருக்கு, பொறுப்பு கொடுத்திருக்கு. அப்போ அந்த வகையில இதுல பதில் சொல்றதுக்கு பாஜக பொறுப்பு இல்ல.
நாங்க எப்படி பதில் பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? நீங்க 3
அவங்க அவர் சொல்றாரு, கட்சியை சார்ந்த மூத்தவர் இருக்காரு இல்லையா அவர்கள்.
வருஷமா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க. நான் ஹோம் மினிஸ்டரா? ஹோம் மினிஸ்டர் வந்து dmk இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர். ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எங்க? அதெல்லாம் வெளியே விடுங்க. நான் சொல்வது 3 வருஷமா நீங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்றீங்க. bjp இங்க பவர்ல இருக்கா? இல்ல கருநாகராஜன் அவர் bjp ஆட்சியில ஹோம் மினிஸ்டரா? dmk தானே ஹோம் மினிஸ்டர். அவங்க தானே ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க தானே வெளியே சொல்லணும், அக்யூஸ்ட் யாராக இருந்தாலும் கூட.
அமர்
Annamalai துக்கம் விசாரிக்க போறார்.
துக்கம் விசாரிக்கிற இடத்துல அரசியல் பேசலாமா? நான் கூட 2 நாள் அங்க போயிட்டு ஒரு நாள் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன், ஒரு நாள் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் அந்த அம்மையாருக்கு, சகோதரி பொற்கொடிக்கு. யாருமே அரசியல் பேசல. அந்த சாவு வீட்டுல போயிட்டு பாஜக அரசியல பேசுறார், பத்திரிகையாளரை முறைக்கிறார். இது என்ன நாகரிகம் அண்ணாமலைக்கு என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய கட்சியில் எஸ்.வி. சேகர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. காயத்ரி ரகுராம் போட்ட ட்விட்டருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா தொடர்ந்து அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்து வருகிறார். என்னென்ன நடந்தது என்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலமாக கூறி வருகிறார். அவருக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறார். அதே போன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சமூக விரோதிகள் நான் இருக்கும் பொழுது கட்சியில் சேர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. bjp ஐடி விங்குடைய தலைவராக இருந்த நிர்மல் குமார் தொடர்ந்து அவர் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், நற்காரியங்கள், அதுக்கு பேர் ஹனி டிராப். சொந்த கட்சிக்காரர்களையே வீடியோ எடுப்பது, வார் ரூம் மூலமாக கண்காணிப்பது, யாராவது அவருக்கு மேல் வளர்கிறார்கள் என்றால் அவர்களை மட்டம் தட்டுவது, காட்டி கொடுப்பது, துரோகம் செய்வது. இந்த ஹனி டிராப் annamalai ஏன் இவர்களுக்கெல்லாம் வாய் திறக்கவில்லை? எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பிளாக்மெயில் பண்றார். நான் அவரை சிறையில் வைத்திருக்கேன், நீங்க ஏமாத்திரம், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி சிறை பிடித்து விடுவேன், நாங்க சொன்னா கேட்பது அதிகாரம் இருக்கின்றார். இந்த அதிகாரம் தான் எவ்வளவு நாள் இருக்குன்றது கடந்த கால அரசியல்வாதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதிகாரத்தை நோக்கியே பயணம் பண்றவன் மக்கள் தலைவரா மாற முடியாது. ஆனா அவருடைய அவதூறு பேச்சுகள், அவமானங்கள், அசிங்கங்கள், அருவருப்பான அரசியலை செய்யும் annamalai நேற்றுக்கு சாவு வீட்டுல போயிட்டு நிறைய பேசியிருக்காரு, நம்ம பேசுவோம். மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ விட்டுருக்காரு. சொந்த கட்சிக்காரர்களை எப்படி வீடியோ எடுத்து எப்படி அம்பலப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தன்னுடைய தோழர்களை அவமானப்படுத்துவதும் பிளாக்மெயில் செய்வதும் எந்த தலைவர்களையும் பார்க்கவில்லை. முதல் தலைவராக அண்ணாமலையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டு அரசியல் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது.
கல்யாணராமன் கேட்கிறார், அவங்க கட்சியை சார்ந்தவர். என்ன கேட்கிறார் அவரு? நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, இதற்கு பேர் ஜனநாயக அரசியலா அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாங்க கேட்டா கோபம் வருது. ஒண்ணே இல்ல, நேற்றுக்கு என்ன கேட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல, இந்த ஆருத்ரா நிதி நிறுவனம், தங்க நிறுவனம், அந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க, அதை பத்தி ரெண்டு நாளா பேசுறாங்கன்னு தான் சொல்லணும். நாங்க யாரையும் குற்றவாளின்னு பிக்ஸ் பண்ணல, மீடியா ட்ரையல் பண்ணல. அது காவல்துறையுடைய வேலை, புலன் விசாரணை செய்யறாங்க. நாங்க ஒரே நாள்ல ரெண்டே நாள்ல போயிட்டு சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை கூவல. ஒரு நாள்ல யாரா கேட்பாங்களா சிபிஐ விசாரணை? புலன் விசாரணை போயிட்டு இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை எந்த காலத்திலும் குறைச்சு மதிப்பிட முடியாது. யாரோ ஓர் இரு கருப்பாடுகள் செய்யற தவறுக்கு வந்து என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து நாம கையாலாகாத போலீன்னு சொல்ல முடியாது. ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை அம்மையார் ஜெயலலிதாவும் பேசியிருக்காங்க, முத்தமிழறிஞர் கலைஞரும் பேசியிருக்காரு, எம்ஜிஆரும் பேசியிருக்காரு. இந்த வரலாறுலாம் தெரியாது. இப்போ ஒரே நாள்ல எதுக்கு சிபிஐ விசாரணை பாஜக பக்கம் கேட்கிறாங்க? என்ன காரணம் தெரியல என்னன்னு. பாஜகவை சார்ந்த ஒருத்தர் சரண்டர் ஆயிருக்கார், பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு, நான் வந்து பாஜகவுடைய உறுப்பினர், நான் பொறுப்புல இருக்கேன், இதை பத்தி வாய் திறக்காதவர். அதுக்கப்புறம் ஒரு அம்மா அஞ்சலை அம்மான்னு இருக்காங்க, அவங்க யாரு, என்ன பொறுப்புல இருக்காங்க, நாங்க அதெல்லாம் கூட பேசல. ஆனா நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்பவுமே வாயால கெட்டு போறவர் annamalai எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஐபிஎஸ் படிச்சாலும் இப்படி எல்லாம் பேசுவாரா அப்படின்னு. நேற்று சொல்றாரு, கேக்குறாங்க, ஏங்க பாஜகவை பத்தி இந்த ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் selvaperunthagai பேச இதுதான் கேட்டார் ஒரு நிருபர். உடனே கோபம் பொங்கிட்டு வந்துருச்சு. என்ன சொல்றாரு, அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்கான்னு பேசுறாரு. ரெண்டு விஷயம் இதுல நான் கேட்கிறேன் annamalai, நீ என்ன ஐபிஎஸ் படிச்ச, என்ன சட்டம் படிச்ச? உண்மைக்கு புறம்பா பேசுனா என்ன வழக்கு வரும் பேர்ல? ஹேட் ஸ்பீச், உன்னுடைய பேச்சுல குற்றம் இருந்தால், பிறர் மனம் புண்படும்படி பேசினால், உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயும் உனக்கு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயும் தெரியுமா? இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையிலிருந்து இந்த தொடர்பு கொண்டு நேரடியா வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போறோம், சட்ட பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல. இந்த சட்ட பாதுகாப்பு தெரியாம ஒரு அவதூறை ஒரு தலித்து மேல பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும். ஆனா எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் இந்த பக்கம் போடுறது இல்லை. இது எல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், ஜவஹர்லால் நேரு அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை படித்தவர்கள், விவரம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இது பாமர மக்களுக்கும் கிராமங்களில் அடைபட்டிருக்கின்ற பேச முடியாத வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்கு தான் சட்டம். நான் இந்த பக்கம் போறது இல்லை. ஒரு வேளை நான் இந்த புகாரை கொடுத்தா annamalai சட்டத்துல எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு, இப்போ இன்னும் நாங்க கொண்டு வந்ததை நீங்க வேறு வழி இல்லாம மெருகேற்றிருக்கீங்க இந்த சட்டத்தை, உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்க சிறைக்கு போறதை யாராவது தடுக்க முடியுமா? எத்தனை ஆண்டுகள் சிறை annamalai உங்களுக்கு தெரியுமா? அரசியல் நாகரிகம் கருதி நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.